என்ன பண்ண போற? தண்ணி ஊத்த போறீங்களா? மரத்துக்கு ஊத்துறீங்களா? குட் பாயா நீங்க? சரி போங்க, பூனை விளையாடட்டும். கொஞ்ச நேரமாவது அதை விடுங்க. ட்ரெஸ்ஸை நினைக்காம ஊத்துங்க. Very good. இன்னொன்று ஊற்ற போறீங்களாடி கண்ணு? போருங்க. குட் பாயா இருக்கீங்களே. Very good, very good. சிரிப்பு வேற வந்துடுது. போங்க, சட்டையை நினைக்காம ஊத்துங்க. குட் பாய். அழகா ஊத்திட்டீங்க. கீழே குனிஞ்சு ஊத்துங்க நல்லா. அப்படி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் குறைச்சி ஊற்றணும். அதுக்கு ஊற்றுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. போதும் போதும். ஐயோ மண்ணு பூரா வெளியே வருது கண்ணு. சரி மோந்துட்டு வாங்க போங்க, ஒன்றும் இல்லை. வெரி குட் தான். குட். கிளாப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு போட்டுட்டு உங்களை கிளாப் பண்ணிக்கோங்க நீங்களே. இன்னொன்று ஊற்றணுமா? அந்த செடிக்கு ஊற்றுங்க. அங்கே வாங்க, இங்கே வாங்க. இந்த செடிக்கு ஊற்றுங்க, அங்கே ஊற்றுங்க. இந்த பாருங்க, பைப்பு பக்கத்தில் இருக்கு பாருங்க. இந்த உங்களுக்கு ஊற்றுங்க. உங்கள் வீட்டுக்கு போய் ஊற்றுங்க. பாவக்காய்க்கு ஊற்றுங்க. இங்கே வாங்க, பாவக்காய் செடிக்கு ஊற்றுங்க. ஊற்றுங்க ஊற்றுங்க. இப்படி ஊற்றுங்க, இங்கே ஊற்றுங்க.
யாரோ கீரை மிளகா போட்டுருந்தாங்க, யார் உண்மையா?